நம்ம ராஜபாளையத்திலிருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு 3 ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சத்திரப்பட்டி டு கலிங்கப்பட்டிக்கு செல்லும் சாலையில் சிவலிங்காபுரம் என்ற கிராமத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்தின் வரைக்கும் ப்ராப்பர் பிளான்டு பாதை இருக்குங்க. கரெக்டாக தார் ரோட்டில் இருந்து 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. நல்ல ஒரு சச்சமுக்கமான இடங்க. கரிசல் பூமி, எந்த ஒரு ஜம்பிங் இல்லாமல் ஜாயிண்ட்டோடு தாங்க இருக்குது. இந்த இடத்துல தென்னந்தோப்பு உருவாக்குறதுக்கோ இல்லை ஒரு பண்ணைக்கு உருவாக்குறதுக்கோ இல்லை விவசாயத்துக்கு ஒரு ஏற்ற பூமி தாங்க. இங்கே ஏக்கரின் விலை பார்த்தீங்க அப்படின்னா 7.25 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம மேலும் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த இடத்துக்கு கிணறோ இல்லை ஈபியோ இல்லை போர் வசதி எதுவுமே இல்லைங்க. நம்ம தான் உருவாக்கிக்கணும். நம்ம இடத்தின் சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா மக்காச்சோளம், பருத்தி போட்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல ஒரு ஈல்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு தேவைப்பட்டால் Sri Tirupati Builders and Land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும். Thank you.